வணக்கம். செல்வகுமாரின் அறுவடைக்கு இடைவெளி எப்பொழுது, அதாவது அறுவடைக்கு மழை இடைவெளி எப்பொழுது, விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய நெல் உள்ளிட்ட பல்வேறு தானியங்களுக்கு மழை எப்பொழுது, மேலும் அனைத்து விவசாய பணிகளுக்கான ஆய்வறிக்கை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மதியமே மழை தொடங்குன்னு சொல்லிட்டோம், தொடங்கிடுச்சு. பல மாவட்டங்கள்ல மழை. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், கரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் கூட மழை தொடங்கியிருக்கு. கனமழைங்க. இன்றைக்கு நாம் என்ன சொல்லியிருந்தோம்? மதியமே மழை தொடங்குன்னு சொல்லியிருந்தோம். பரவலாக தொடங்கி இருக்கிறது. மானாமதுரை, சிவகங்கை இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கு. அதே போல பரமக்குடிக்கும் கமுதிக்கும் இடையில, அதே போல திருபுவனத்திற்கும், அதாவது திருபுவனம், காளையார் கோவில், இன்னும் சொல்லப்போனால் தொண்டி மதுரை இடைப்பட்ட பகுதி நல்ல மழை. மதுரை மாவட்டத்திலையும் திருமங்கலத்திலையும் மழை, நல்ல மழை. திண்டுக்கல்லையும் மழை. திண்டுக்கலுக்கு கிழக்கே RMTC நகர், சின்னாளப்பட்டி, VSK வலசை, திண்டுக்கல்ல நல்ல மழை. அதே போல மூலனூர், எடையக்கோட்டை, கள்ளிமந்தயம், ஒட்டன்சத்திரம் இங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. அரவக்குறிச்சிலையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாளையம், அதற்கு தெற்கே அய்யலூருக்கு இடைப்பட்ட பகுதி. அதே போல துவரங்குறிச்சி, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி மழை. சிங்கம்புணரி, காரைக்குடி இதெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் தம்மம்பட்டி, கங்கவள்ளி, அதே போல சின்ன சேலம், வேப்பூர், தொழுதூருக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் மழை. அதே போல கிருஷ்ணகிரி தலைநகர் பகுதி கிருஷ்ணகிரிலையும் நல்ல மழை. இது அப்படியே ஊத்தங்கரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்திலேயும் ஆங்காங்கே மழை. இந்த மழைப்பொழிவு உள்ளே தொடங்கி கடலோரம் வரைக்கும் வர இருக்கு. கடலூர் மாவட்டத்திலையும் மழைங்க. கடலூர் தலைநகர் பகுதிக்கும் அதற்கு தெற்கேயும் மழை. கடலூருக்கும் குள்ளஞ்சாவடிக்கும் இடைப்பட்ட பகுதி நல்ல மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு, பெய்து கொண்டிருக்கு. சரி, இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. இருந்தாலும் ஒரு பார்க்குறோம். இன்றைய மழை தென் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் பொழிந்துவிட்டு ஒதுக்குதல் இருந்தாலும் குறைவான பரப்பில் ஒதுக்கிவிட்டு பிறகு இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து பொழியும். டெல்டா மாவட்டங்களுக்கு இரவு 8 மணிக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் புதுக்கோட்டை இங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் சேலம் மாவட்டத்திலையும் பிறகு படிப்படியாக கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் மழைப்பொழிவை தொடக்கம். ஏற்கனவே சேலத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழையும், கிருஷ்ணகிரி தருமபுரியில் தொடங்கியிருக்கக்கூடிய மழையும், ஈரோடு நாமக்கல்லில் தொடங்க போகிற மழையும் எல்லாம் ஒன்றிணைந்து கிழக்கு கரையோரம் நோக்கி வந்து இறுதியில் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு கொடுக்கும். இது ஒரு புறம் இருக்க, இப்போ அறுவடை இன்றைக்கி செய்யலாமா? அறுவடை செய்யலாம். காலையிலேருந்து செஞ்சவங்களுக்கு மத்தியானத்தோடு நிறுத்தணும்னு சொன்னேன். மழை மாலை வரை இருக்கிறது இன்றைக்கு. இரவு கண்டிப்பாக இருக்குது. இரவு 8 மணிக்குள் கண்டிப்பாக டெல்டாவிற்கு கனமழை உண்டு. அறுவடைக்கு இன்றைக்கு முற்பகல் இடைவெளி இருந்தாலும் இது நாளை வைக்கோல் கட்டலாம் என்று பார்த்தீங்கன்னா நினைத்து விடும். இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு வந்து நினைக்கும். நல்ல மழைப்பொழிவு நினைக்கும்ல, நல்ல மழைப்பொழிவு வந்து தேங்க செய்யும் சில இடங்களில். அந்த அளவிற்கு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. சரி, திங்கட்கிழமை 6ஆம் தேதி எப்படி இருக்கும்? 6ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை இரவு கடலோர மாவட்டங்களுக்கும் அதற்கு ஒட்டியுள்ள உள்பகுதிகளுக்கும், கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிக்கு கொஞ்சம் மழை தான், ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்சம் நேரம் மழை. அடுத்தது செவ்வாய்க்கிழமை 7ஆம் தேதி எப்படின்னா கடலோர மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் கடல் ஓரப்பகுதி தான். அப்போ செவ்வாய்க்கிழமை வாய்ப்பு மழை இடைவெளி கிடைக்கிறது, பெருசாக இருக்காது. வரக்கூடிய 2ஆம் தேதி, சரி மன்னிக்கவும், 8ஆம் தேதி படிப்படியாக இந்த மழைப்பொழிவு தீவிரமடையும். 7ஆம் தேதி மழையோட தீவிரம் கடல் ஓரத்தில் மட்டும் இருக்கும். 8ஆம் தேதி அடுத்து மழைப்பொழிவு தீவிரமடையும். அப்போது அறுவடை எப்போ செய்யலாம்? இன்றைக்கு நாள் முடிஞ்சிட்டு மழை வரப்போகுது, சாயந்தரம் இரவு மழை. நாளை 6ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள் அதற்கு உள்ளேயும் மாலை இரவு மழை. வைக்கோலை சேமிக்கணும்னா முடியாது, மனிதன் இரவில் மழைப்பொழிவு நினைச்சிரும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆனால் நாளை மாலைக்கு முன் நீங்கள் அறுவடை பணியை செய்யலாம். ஆனால் கடலோரம் மாலை இரவில் மழை வரும், உள்ளே செய்யலாம். சரி, அடுத்தது செவ்வாய்க்கிழமை செய்யலாம். கடல் ஓரப்பகுதியில் மட்டும்தான் 7ஆம் தேதி. 8ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை தெரிகிறது. 8ஆம் தேதி மாலை இரவில் முதல்ல தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கம், பிறகு கடலோர மாவட்டங்களுக்கு தொடக்கம், பிறகு அனைத்து உள் மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அதாவது கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதி, அதே போல் தருமபுரிக்கும் விருதுநகருக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய 8ஆம் தேதி கிடைக்கும். அதே போல் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். சரி, 9ஆம் தேதி இன்னும் தீவிரமடையும். காற்று பகுதிக்கும் 9ஆம் தேதி கிடைக்க தொடங்கிடும். இப்போ வேதாரண்யம் பகுதிக்கு மழை எதிர்நோக்கி இருக்கீங்க, நெல் விதைப்பதற்கு எதிர்நோக்கி இருக்கிறீங்க. அதே போல் விதைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள் முளைப்பதற்கும் முளைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள் வளர்வதற்கும் மழை எதிர்நோக்கி இருக்கிறீங்க. இன்றைக்கு இரவுக்குள் பெய்யும். அடுத்து நாளை நாளை மறுநாள் ஆங்காங்கே இருக்கும், அப்பவும் பெய்யும். 8ஆம் தேதியிலேருந்து பரவலாகும். 9ஆம் தேதியிலேருந்து மேலும் பரவலாகும். 9ஆம் தேதி நல்ல ஒரு மழைப்பொழிவை எல்லா மாவட்டங்களுக்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்க தொடங்கினோம். 10ஆம் தேதி, 11, 12, 13ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை. தமிழ்நாட்டிலே திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட காற்று பகுதிக்கும் இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கெல்லாம் 9ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு உறுதியாக கிடைக்கும். 10, 11, 12, 13, 14, 15ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஆக அறுவடை எப்போ செய்யலாம்? வரக்கூடிய நாட்கள் மழைப்பொழிவு இன்றைக்கு டைம் ஓவர். நாளைக்கு முற்பகலில் செய்யலாம், நாளை மறுநாளும் முற்பகலில் செய்யலாம். ஆனால் நாளை மறுநாள் கொஞ்சம் ஒதுக்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை அறுவடை செய்யலாம். சரி, புதன்கிழமை மாலையில் வரும் மழை, புதன்கிழமை மாலை இரவு மழை, அதிலேருந்து வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு மழை 9, 10, 11ஆம் தேதி. அதாவது 11ஆம் தேதி எப்படின்னா பரவலான மழை, காற்று பகுதிக்கு கனமழை, மதியமே தொடங்கும் மழை, மதியமே தொடங்கிடும் மழை. 11ஆம் தேதிக்கு அப்புறம் மதியம்னா 2:30 மணிக்கு தொடங்கும். 11ஆம் தேதி 12, 13லாம் காலை 10, 11 மணிக்கெல்லாம் 12 மணிக்கெல்லாம் தொடங்கிடும் அதிகபட்சமாக 12. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இடிமழை தான். 17ஆம் தேதி எந்த நேரம் வேணாலும் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் காற்று முழுமையாக திரும்ப தொடங்கும். படிப்படியாக முழுமையாக தொடங்கக்கூடிய நாள் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18. ஆனால் அதற்கு முன் வடகிழக்கிலிருந்து காற்று வர தொடங்கும். அதனால் வடகிழக்கு பருவமழை போலவே பெய்யும். 13ஆம் தேதியிலிருந்து முழுமையான ஒரு பரவலான மழைப்பொழிவை எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவு அனைவருக்கும் பரவலான மழைப்பொழிவுனா 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக 9, 10, 9 விட 10 பரவலாக, 10 விட 11 இன்னும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தீவிர மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள் இருக்குது. ஆகவே படிப்படியாக 10ஆம் தேதிக்கு பிறகு, 8ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு, மாலை இரவு மழை என்பது கண்டிப்பாக மாலை இரவும் 10ஆம் தேதிக்கு பிறகு மதியமே தொடங்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக 12ஆம் தேதி 13ஆம் தேதியெல்லாம் மதியமே தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் விரைந்து அறுவடை செய்திடுங்கள். ஒவ்வொரு நாளும் மாலை இரவு மழை தான். படிப்படியாக மதியம் தொடங்கும் சில நாட்கள். ஆகவே வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து இடைவெளி அறிந்து திட்டமிட்டு அறுவடை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.